ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 156வது தலைப்பு, மூல ஶாஸ்திரமும் மாறான ஸம்பிரதாயமும் தொடர்ச்சி. வேறு சில விஷயங்களிலும் அவர்கள் நம்மை விட வைதிகம். எனக்கே ஆச்சாரம் சொல்லிக் கொடுக்கிற வடக்கத்திக்காரர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். சமீபத்தில் நடந்த ஒன்று சொல்கிறேன். கோரக்பூரில் கல்யாண கல்பதரு பத்திரிகை நடத்துகிறார்கள். அந்த கீதா பிரஸ்காரர்கள் பக்த கோஷ்டியோடு தட்சிணத்துக்கு யாத்திரை வந்திருந்தார்கள். 400-500 பேர் இருக்கும். காஞ்சிபுரத்துக்கும் வந்தார்கள். அன்றைக்கு எனக்கு மௌன தினம். மாமரத்தடியில் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். தர்சனத்துக்கு வந்தார்கள். பிரசாதமாக கல்கண்டு தந்தேன். அப்போது பல பேர் என்னவோ தயங்கி தயங்கி வாங்கிக் கொள்கிற மாதிரி இருந்தது. நான் பாட்டுக்கு கொடுத்து கொண்டே போனேன். ஒரு பெண் மட்டும் இப்படி தயக்கத்தோடு வாங்கிக் கொள்வது என்றில்லாமல் அதை வாங்கிக் கொள்ளவே இல்லை. பழிச்சென்று எக்காம் மே நஹி ஆத்தா கோயி தூஸ்ரா பிரசாத் தீஜியே என்று சொல்லிவிட்டாள். அதாவது இது ஒரு காரியத்துக்கும் பிரயோஜனப்படாது, வேற ஏதாவது பிரசாதம் தாருங்கள் என்றாள். உடனே எனக்கு மற்றவர்கள் ஏன் தயங்கினார்கள் என்று காரணம் புரிந்துவிட்டது. முன்னெல்லாம் சர்க்கரை ஆலைகளில் கரும்பை சுத்தமாக்கி கல்கண்டு பண்ணுவதற்கு மாட்டு எலும்புகளை உபயோகப்படுத்தி வந்தார்கள். அதனால் அது சுவாமி நைவேத்தியமாகவும் பிரசாதமாகவும் இருப்பதற்கில்லை என்று வடக்கே வைத்திருந்தார்கள். 1934 முதல் 36 நான் வடக்கே யாத்திரை பண்ணின போது இதை தெரிந்து கொண்டு சேர்க்கக்கூடாது என்று வைத்திருந்தேன். அப்புறம் கொஞ்சம் வருஷத்துக்கு பிற்பாடு ஆலைக்காரர்கள் சிலர் இப்போதெல்லாம் எலும்பை உபயோகப்படுத்தாமலே வேறு தினசில் ப்ராசஸ் பண்ணுவதாக தெரிவித்தார்கள். அதிலிருந்து மறுபடி கல்கண்டு சேர்ப்பது என்று ஆரம்பித்தேன். ஃபேக்டரிகளின் பழைய முறையை நினைத்துத்தான் இப்போதும் இந்த வடக்கத்தி கோஷ்டி கல்கண்டை அக்செப்ட் பண்ணி கொள்ள முடியவில்லை. ஆனாலும் ரெஃப்யூஸ் பண்ணினால் சுவாமிஜிக்கு மரியாதை குறைச்சலாச்சே என்று ரிலக்டண்டாக வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த பெண்ணானால் ஆச்சாரியனை விட ஆச்சாரம்தான் முக்கியம் என்று ஆச்சாரியர்கள் ஒருத்தர் போய் இன்னொருத்தர் என்று வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆச்சாரம்தானே என்றைக்கும் சாஸ்வதமாக இத்தனை ஆச்சாரியர்களுக்கும் பேசிக்காக இருக்கிறது என்று தைரியமாக இது வேண்டாம் வேறே கொடுங்கோ என்று சொல்லிவிட்டாளென்று புரிந்து கொண்டேன். மௌனமானதால் அப்போது ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணவில்லை. நம்மை விடச் சிலதில் வடதேசக்காரர்கள் சாஸ்திரோக்தமாய் இருக்கிறார்கள் என்பதற்காகச் சொன்னேன். இப்படியேதான் பிரம்மச்சரிய காலத்திலிருந்து அங்கேதான் கச்சம் போட்டு வேஷ்டி உடுத்துகிறார்கள். குருகுலத்தில் சமாவர்த்தனம் ஆனதும், அதாவது படிப்பு பூர்த்தியானதுமே கல்யாணமானாலும் ஆகாவிட்டாலும் பஞ்சகச்சமும் மேலே வேஷ்டியும் ஒருத்தனுக்கு உண்டு என்பதுதான் சாஸ்திரம். இப்போது குருகுலவாசம் என்பதே போய்விட்டதென்றாலும் எங்கேயாவது 4 பசங்கள் பாடசாலைகளில் அத்தியனம் பண்ணுவதாவது இருக்கிறதல்லவா? தட்சிண தேசத்தில் இப்படிப்பட்ட பாடசாலை பசங்கள் கூட படிப்பு முடித்த பின் கல்யாணமாகும் வரையில் கச்சமில்லாமல் தான் இருக்கிறார்கள். இப்போதுதான் இப்படி என்றில்லாமல் எனக்கு தெரிந்த வரையில் முன் தலைமுறைகளிலும் இப்படித்தான் இருந்திருக்கிறது. மற்ற பிராந்தியங்களிலெல்லாம் சகல வர்ணத்தாருமே கச்சமில்லாமல் வேஷ்டி கட்டுவதில்லை என்று வைத்து கொண்டிருக்க, தமிழ்நாட்டிலும் மலையாளத்திலும் மாத்திரம் பிராமணன் உள்பட தட்டுச்சுற்று என்று ஒன்று கட்டிக்கொள்வதாய் இருக்கிறது. இதுவும் அசாஸ்திரியமே, அனாச்சாரமே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.